ஏழு நாட்டு சனியை பத்தி ஏதாவது பிரச்சனைனா ஏழரை நாட்டு சனி லக்னத்துல இருக்கக்கூடியவர்கள் தான் பிரச்சனை. ஏழரை நாட்டு சனி வந்து வணக்கம். ஏழரை நாட்டு சனியை பத்தி பயங்கர காப்ராவா இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஏழரை நாட்டு சனி, ஏழரை நாட்டு சனி, ஏதாவது பிரச்சனைனா ஏழரை நாட்டு சனி, மங்கு சனி, பொங்கு சனி, அந்த சனி, இந்த சனின்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏழரை நாட்டு சனி வந்து சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு லக்னத்துல இருக்கக்கூடியவர்கள் தான் பிரச்சனை. இப்ப உதாரணத்துக்கு தனுர் லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி வந்து சந்திரன், சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி வந்து சந்திரன், கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி தான் சந்திரன். ஸோ இந்த மூணு லக்னத்துக்கு தான் ஏழு நாட்டு சனி வந்து ப்ராப்ளமேட்டிக்கா ஆகும். அதுவும் சனி வந்து சந்திரனை தாண்டி போகும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு தனுர் லக்னத்துக்கு சந்திரன் வந்து மீனத்துல இருக்கு, அந்த மீனத்தை தாண்டி போகும்போது தான் அந்த ரெண்டரை வருஷம் பிரச்சனையா இருக்கும். காரணம் அது வந்து எட்டு கூடியவன். இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு நாலாம் வீட்டுல சந்திரன் வந்து நீச்சம், அந்த இடத்த அதாவது விருச்சிகத்தை தாண்டும் போதுதான் அந்த ஏழரை நாட்டு சனியோடைய விருலன்சி வந்து காட்டும். அதுக்கு அடுத்தது வந்து இப்ப உதாரணத்துக்கு வந்து கும்ப லக்னத்துக்கு ஏழாம் வீட்டுல சிம்மத்துல வந்து ச சந்திரன் இருக்குன்னா அந்த வீட்டை வந்து சனி தாண்டும் போதுதான் வந்து இம்பாக்ட் வந்து காட்டும். ரெண்டாவது வந்து அஷ்டவர்க்கம் அப்படின்னு இருக்கு. அந்த அஷ்டவர்க்கம் சார்ட்ல வந்து இப்ப உதாரணத்துக்கு வந்து கும்பத்துல வந்து சந்திரன் இருக்கு, தனுர் லக்னத்துக்கு கும்பத்துல சந்திரன் இருக்கு, அது வந்து ஒரு இருபத்தி நாலு பாயிண்ட்டுக்கு மேல இருக்கு, இருபத்தெட்டு பாயிண்ட் இருக்கு, முப்பது பாயிண்ட் இருக்குன்னா அந்த அஷ்டவர்க்க பரல் ஸ்ட்ரென்த்ல அந்த அளவுக்கு நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து காட்டாது. ஸோ இந்த அஷ்டவர்க்க பரலே வந்து பார்க்க தெரியாதவங்க வந்து பேசுறது தான் ஏழரை நாட்டு சனி. அதை தவிர்த்து இப்ப இந்த மூணு லக்னத்துக்கும் சந்திரன் வந்து இப்ப ஆறு எட்டு பன்னெண்டு நட்சத்திரத்துல இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துல இருக்க குரு நட்சத்திரம், சனி நட்சத்திரம், இல்ல சந்திரனோட நட்சத்திரத்திலே இருக்கு. இப்ப உதாரணம் திருவோணம், ரோகிணி, ஹஸ்தம் அதுல இருக்கு, இல்ல இப்ப வந்து புனர்வசுல இருக்கு. அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டட் ஆன ஒரு இடத்துல இருக்கும்போது தான் நட்சத்திரம் ஆறு எட்டு பன்னெண்டு நட்சத்திரத்துல இருக்கும்போது தான் ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு கும்ப லக்னத்துக்கோ தனுர் லக்னத்துக்கோ சிம்ம லக்னத்துக்கோ திருவோணம், ரோகிணி, ஹஸ்தத்துல இருந்தா ப்ராப்ளம். ஏன்னா இது மூணும் சந்திரனோட நட்சத்திரம். அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு இப்ப உதாரணத்துக்கு புனர்பூசம், விசாகம், அதுல ரொம்ப ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கிறது பூரட்டாதி. ஏன்னா பூரட்டாதி எட்டாம் வீட்டுல இருக்கு, அது எட்டு எட்டு குடைவனோட நட்சத்திரத்துல இருக்கு. அப்பதான் அது வந்து ப்ராப்ளமா இருக்கும். அதே மாதிரி சனியோட நட்சத்திரம் இப்ப உதாரணத்துக்கு பூச நட்சத்திரத்துல இருக்கு, இல்ல அனுஷத்துல இருக்கு, அதை விட உத்திரட்டாதியில இருக்கு. ஏன்னா உத்திரட்டாதி எயித் ஹவுஸ் எயித்து, அது வந்து சிம்ம லக்னத்துக்கு எட்டாம் வீட்டுல இருக்கு. அந்த இடத்த சனி டிரான்சிட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கும். அதே மாதிரி இப்ப தனுர் லக்னத்துக்கு ஆறு குடையவன் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து இப்ப உதாரணத்துக்கு பரணி பூரம் பூராடத்துல இருந்தா ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கும். ஆனா அது எதுவுமே ஆறு எட்டு பன்னெண்டு ராசியில வராது. அதே மாதிரி இப்ப வந்து பன்னெண்டாம் அதிபதி செவ்வாயோட நட்சத்திரம் இப்ப அவிட்டத்துல இருக்கு, உதாரணத்துக்கு வந்து மிருகசீஷத்துல இருக்கு, இல்ல சித்திரையில இருக்கு. இப்ப இடி இருந்தாதான் ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கும். சோ ஒரு ஒரு அதிபதியும் பார்த்து அந்த நட்சத்திரத்துல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதை தவிர்த்து இப்ப கும்ப லக்னத்துக்கு வந்து எடுத்துட்டீங்கன்னா சனியோட நட்சத்திரம் இப்ப உதாரணத்துக்கு பூசத்துல இருக்கு, அனுஷத்துல இருக்கு, இப்ப உதாரணத்துக்கு வந்து பூரட்டாதியில இருக்கு. பூரட்டாதின்னா அவ்வளோ காட்டாது, அனுஷம்னா அவ்வளோ காட்டாது, பூசம்னா பயங்கர இம்பாக்ட் வந்து காட்டும். ஏன்னா அது ஆறாம் வீட்டுல ஆறு குடையனோட நட்சத்திரத்துல இருக்கு, அஷ்டவர்க்க பரல் இல்லாமல் இருந்தால். ஸோ அதனால இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏழரை நாட்டு சனி டிவிஷனல் சார்ட்ல பார்க்கணும். இப்ப நவாம்சத்துல அந்த மாதிரி ஏழரை நாட்டு சனி இருக்கா, தசாம்சத்துல ஏழரை நாட்டு சனி இருக்கா, சதுரம்சத்துல இருக்கான்னு பார்க்கணும். சதுரம்சம் அப்படின்றது வந்து வீடு சம்பந்தப்பட்ட டிவிஷனல் சார்ட், இதுதான் நமக்கு தான் பார்க்க தெரியாதே. அதனால தசாம்சம் அப்படின்றது வந்து இது வேலைக்கான டிவிஷன் சார்ட். பராசுர ஹோரைய படிக்கணும். குடும்ப ஜோதிடத்தை படிச்சுட்டு வீடியோவை பார்த்துட்டு ஏழரை நாட்டு சனி வேலை வெட்டி இல்லை அதனால அஸ்ட்ராலஜின்னு வந்தா அப்படிதான் அவமானப்பட வேண்டியதா இருக்கும். அதனால இந்த சில பேருக்கு வந்து ஏழரை நாட்டு சனியில தான் வந்து மேலேயே வந்து போவாங்க. அதனால டிவிஷனல் சார்ட்டை பார்த்து அதுல இருக்க அஷ்டவர்க்க பரலை பார்த்தா தான் வந்து நமக்கு தெரியும். அதனால ஏழரை நாட்டு சனி வந்தா ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. சனிக்கு பூஜை பண்ணுங்க, சனிக்கு விளக்கேத்துங்க, சனிக்கு ஹோமம் பண்ணுங்க, சனியோட கோவிலுக்கு சாட்டர்டே போயிட்டு இது பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் என்ன சொன்னாரு, எண்ணெய் தானம் பண்ணுன்னு. அந்த கோவில்ல போய் எண்ணெயை கொடுத்தா, டாய் சனிக்கிழமை எண்ணெயை கொடுக்குற வெள்ளை எடுத்துன்னு போடா அப்படின்ட்டான். அதனால லூசுத்தனமா செருப்பு கொடுக்கறதுன்றதுனால ஒருத்தன் வந்து செருப்பை கொடுத்த உடனே அவன் என்ன சொன்னான், இதெல்லாம் எனக்கு கொடுக்காத, நீ சனிக்கு தானம் கொடுக்குற அப்படின்ட்டாங்க. அதனால பூட்டை வந்து நடு ரோட்ல போடுன்னு இந்த மாதிரி ஏதாவது பைத்தியக்காரத்தனமா பரிகாரத்தை சொல்றது. காரணம் வந்து பொருளை வச்சு பரிகாரம் பண்றது வந்து இம்பாக்ட் கம்மியா இருக்கும். தேவதாவை வச்சு பரிகாரம் பண்ணும்போது தான் மேக்சிமம் இம்பாக்ட் இருக்கும். ஏன்னா தேவதான்றது huge amount of download of energy.
இது வந்து பொருளை பண்றது அப்படின்றது லேப்டாப்ல இருக்கிற கீயை மாத்தினா சாஃப்ட்வேர் மாத்திரும் அப்படின்னு நினைக்கிறது. கேட்டா அது வந்து வாழ்வியல் பரிகாரம்ன்றது. அதாவது தேவதா அப்படின்றது சாஃப்ட்வேரே உள்ள மாத்த ட்ரை பண்றது தான் தேவதா. அதனால எந்த பரிகாரம் எப்படி வேலை செய்யணும்னு புக்கு எழுதியிருக்கேன். ரெமிடியல் மெஷர்னு புக்கு எழுதியிருக்கேன். அது கிண்டில் இருக்கு. அதை கண்டிப்பா நீங்க வாங்கி படிங்க. இல்லை எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஜெராக்ஸ் எடுத்துட்டு சுத்துறாங்க, அந்த மாதிரி படிங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒழுங்கா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல அஸ்ட்ராலஜி கைடன்ஸ் வேணும், ஏமாத்தாம வேணும், அப்பாயின்மெண்ட்டு ரெண்டு வாரம் கழிச்சு கொடுக்கறது, அப்படி கொடுக்கறது, இப்படி கொடுக்கறது, ஜோதிட அரசுன்னு போட்டுக்கிறது, அப்படி டைட்டில்லாம் போடாத ஒரு ஆர்டினரி பைடாக் நான். காரணம் வந்து என்னை விட என்னுடைய எனக்கு மகரிஷி பராசுரரை வந்து ரொம்ப பிடிக்கும், வராகமிகிரரை பிடிக்கும். அவங்களே டைட்டில் போடாத போது நான் எப்படி டைட்டில் போட்டுக்க முடியும்? நவக்கிரகங்கள்லாம் விட நம்மலாம் வந்து சனி பகவான்னு வந்து டைட்டில் போட்டோம். நம்மள பகவான்னு போட்டுட்டா பகவான் சும்மா விடுவாரா? அதனால நான் ஒரு ஆர்டினரி ஆள். இப்ப என்ன என்னை வந்து பாத்தீங்கன்னா என்னால பந்தா பண்ண முடியாது, என்னுடைய குணம் அது. ஆனா என்னால உண்மையா இருக்க முடியும், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் அஸ்ட்ராலஜியில ஹெல்ப் பண்றேன்.